முந்தானை முடிச்சு உட்பட தமிழில் ஏகப்பட்ட படங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க நடிகை தான் ஊர்வசி. காமெடி, குணச்சித்திர கதாபாத்திரம்னு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலுமே மிக அருமையாக நடிக்கக்கூடிய திறமையான நடிகை தான் ஊர்வசி. இவங்களோட மகள் தான் நாயகியாக அறிமுகமாகறாங்க. அது குறித்த தகவல் தான் இப்போ வெளியாகி சினிமா ரசிகர்களிடையே பரவிட்டுருக்கு. முழு தகவலை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இவங்க 2000 ஆண்டு பிரபல நடிகர் மனோஜ் கே ஜெயனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு தேஜலட்சுமிங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. இதுக்கப்புறமா தான் இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2008 இவங்க விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க. இந்த நிலையில தான் மனோஜ் ஊர்வசியோட மகள் tejalakshmi பார்த்தீங்கன்னா ஒரு படம் மூலமாக நாயகியாக அறிமுகமாகறாங்க. படத்தோட பெயர் sundariyayaval stella. இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு ரீசெண்டாக நடந்தது. ஸோ அதில் மனோஜ் பேசும்போது, நானும் ஊர்வசியும் சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து தான் அதுக்கப்புறம் கவனம் பெற்றோம். எங்களோட மகள் கதாநாயகியாக ரோல் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தெய்வத்தின் அருள், அவங்களோட தாத்தாவின் அனுகிரகமும் தான். எங்களை மாதிரியே சினிமாவில் அடியெடுத்து வைக்கும் எங்களோட மகளுக்கும் எல்லாரோட ஆசையும் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை பார்த்த ஊர்வசி மற்றும் மனோஜ் ரசிகர்கள் tejalakshmi அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிகிட்ருக்காங்க.